சுபர்வகிரி என்னும் மலைநாட்டை அதிபராக்கிரமசாலியான கேசரி என்ற வானர வீரன் சூரியனின் அருளால் ஆண்டு வந்தான். அவனுடைய மனைவி அஞ்சனா தேவி. திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் இவர்கள் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தனர். அஞ்சனையின் துயர நிலையை கண்டு தர்ம தேவதை அவளுக்கு உகந்த மார்க்கத்தை சொல்ல கருதி குரத்தி வேடம் பூண்டு வாயு பகவானை நோக்கி தவம் இருந்தால் உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று கூறினாள். இதை கேட்ட அஞ்சனையும் கேசரியின் அனுமதியுடன் புஞ்சுகஸ்தலம் என்னும் இடத்திற்கு சென்று வாயு தேவனை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டாள். ஐம்புலன்களையும் அடக்கி அருந்தவத்தை தொடங்கிய அஞ்சனை ஊனுறக்கமின்றி எந்நேரமும் தியானத்திலேயே மூழ்கியிருந்தாள். வாயுதேவன் அஞ்சனையின் தவத்தை கண்டு கனிந்த பழம் ஒன்று அனுதினமும் அவளது கரங்களில் வந்து தங்குமாறு செய்தார். பகவானால் அளிக்கப்பட்ட அன்பு கனியை அஞ்சனையும் உண்டு மகிழ்ந்தாள். ஒருமுறை வாயு பகவான் சிவசக்தி சொரூபமான மகிமை வாய்ந்த கனி ஒன்றை அஞ்சனையின் கைகளிலே வந்து தங்குமாறு செய்தார். வழக்கம் போல் அஞ்சனையும் அக்கனியை உண்டாள். சில தினங்களில் அவள் கருவுற்றாள். அதனால் மகிழ்ச்சியுற்ற அஞ்சனா தேவிக்கு அப்போது ஒரு அசரீரி கேட்டது. அஞ்சனா தேவி, வாயு பகவான் உனது தவத்திற்கு உவந்து திருவருள் புரிந்துள்ளார். சிவனுக்கும் சக்திக்கும் ஏற்பட்ட சிவசக்தி சொரூபமான அம்சத்தை ஈசனின் ஆணைப்படி வாயுதேவன் கனி உருவில் உன்னை உண்ணச் செய்தான். அதனால் கலக்கம் கொள்ள வேண்டாம். உனக்கு சிவசக்தி அம்சம் கொண்ட சுந்தர செல்வன் பிறப்பான். அவன் வாயு புத்திரன் என்று அழைக்கப்படுவான் என்பதுதான் அந்த அசரீரி. இந்த தெய்வீக அசரீரி கேட்டு அஞ்சனை மகிழ்ந்தாள். அப்போது வாயு பகவான் அவள் முன்பு தோன்றி அஞ்சனைக்கு அருள் புரிந்து மறைந்தார். அஞ்சனையும் குதூகலத்துடன் அரண்மனைக்கு திரும்பினாள். கேசரியிடம் நடந்தவற்றை கூறினாள். கேசரியும் பகவானின் கருணையை எண்ணி ஆனந்த கூத்தாடினான். அஞ்சனையும் கேசரியும் உத்தம புத்திரன் அவதரிக்கப் போகும் நன்னாளை எதிர்பார்த்து இருந்தனர். திங்கள் பல தாண்டின. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் மூல நட்சத்திரம் கூடிய சுபயோக தினத்தில் அமாவாசை கூடிய சனி வாரத்தில் aanjaneyar பிறந்தார். இவர் சனிக்கிழமை பிறந்ததால் தான் நாம் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை தரிசித்து புண்ணியம் பெறும் வழக்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மார்கழி மாதம் வரும் அமாவாசை தினத்தை தான் நாம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.